Hello friends, welcome back to Happie Minutes. இன்றைக்கி ரொம்ப சூப்பரான கோகனட் ஜெல்லி கேக் எப்படி செய்கிறதான் பார்க்க போகிறோம். ரொம்ப சிம்பிள் டிஷ், வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு கப் தண்ணி எடுத்துக்கோங்க. அதை நல்லா கொதிக்க விட்டுருவோம். நல்லா கொதி வந்த உடனே சைனா கிராஸ் வந்து ஒரு அஞ்சு கிராம் சேர்த்துக்கலாம். இது உங்களுக்கு சூப்பர் மார்க்கெட்லலாம் ஈஸியாக கிடைக்கும். இது நல்லா மெல்ட் ஆகி கரைஞ்சி வரணும். அது வரையும் நம்ம நல்லா அதை கொதிக்க விட்டுக்கலாம். பாருங்கள், இப்போ நல்லா அப்படியே அது கலந்துடுச்சு. இப்போ நாலு டேபிள் ஸ்பூன் சர்க்கரை சேர்த்துக்கலாம். நல்லா சர்க்கரை மெல்ட் ஆகிற வரையும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ நல்லா சர்க்கரையும் மெல்ட் ஆகிடுச்சு, சைனா கிராஸும் நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு. இப்போ ரெண்டு டேபிள் ஸ்பூன் கண்டென்ஸ்டு மில்க்கு சேர்த்துக்கலாம். இது நீங்கள் சேர்க்கும் போது நல்ல ஒரு டேஸ்ட்டு கிடைக்கும் இந்த டிஷ்ஷுக்கு. அப்படி உங்களுக்கு கண்டென்ஸ்டு மில்க் வேண்டாம் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா வெறும் சுகர் வந்து கூட ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நல்லா அது மிக்ஸ் ஆகி வந்தாச்சு. ஏலக்காய் ஃப்ளேவர் பிடிக்குன்றவங்க ஒரு கால் டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். ஒரு டம்ளர் நம்ம தண்ணி எடுத்தோம்ல, அதே அளவுக்கு தேங்காய் பால் வந்து நல்லா திக்கான தேங்காய் பாலாக அதில் சேர்த்துட்டு நல்லா கலந்துட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம இது வந்து எந்த பவுலில் நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ண போகிறோமோ அதில் நல்லா வடிகட்டி சேர்த்துக்கோங்க. வடிகட்டி சேர்த்துட்டு அது மேலே இருக்க இந்த நுரைகள்லாம் எடுத்துருங்க. எடுத்துகிட்டு நம்ம மூடி போட்டு ஒரு ஹவர் நம்ம எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் பண்ணாமல் மூடி போட்டு ரெஃப்ரிஜிரேட் பண்ணிவிடுங்க. அதுக்கப்புறம் நீங்கள் எடுத்தீங்கன்னா எடுத்து இந்த மாதிரி பிளேட்டில் வச்சு ரிவர்ஸ் பண்ணிவிடுங்க. அதை லைட்டாக இப்படி அசைவு கொடுத்துட்டு இப்படி எடுத்திங்கன்னா பர்ஃபெக்டாக வந்துடும். சூப்பரான கோகனட் ஜெல்லி கேக் நல் நமக்கு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் என்ன இது வேணுனாலும் வச்சு கார்னிஷ் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி குங்குமப்பூ வச்சு கார்னிஷ் பண்ணியிருக்கேன். நீங்கள் வந்து டியூட்டி ஃப்ரூட்டி இல்லைன்னா செரீஸு, ஃப்ரூட்ஸ் எது வேணால் வச்சு நீங்கள் இதை கார்னிஷ் பண்ணிக்கலாம். நீங்கள் இதை எடுத்து வாயில் வச்சிங்கன்னா அவ்வளோ சூப்பராக கரைஞ்சி போயிடும். அவ்வளோ டேஸ்ட்டாகவும் எம்மியாகவும் இருக்கும். வீட்டில் எல்லோரும் திரும்ப திரும்ப கேட்பாங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.